Andhra style இல் Palakura Ullikaram, அதாவது palakeerai thokku தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கட்டு பாலக்கீரையை நல்லா வாஷ் பண்ணிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்த ஒரு மிக்சர் ஜாரில் கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம், பத்து பல்லு பூண்டு, ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இது நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுட்டு அடுத்ததாக ஒரு கடாயில் எண்ணெய் தாராளமாக ஊற்றி அது சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் உளுந்து, ஒரு கத்து கருவேப்பிலை சேர்த்து இது நல்லா பொரிஞ்சதும் இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட் இதில் சேர்த்திக்கலாம். இது கூடயே கால் டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்து இதை நல்லா வணக்கிட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக விடலாம். அதுலேயே அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து இது நல்லா வதங்கினதும் நம்ம ஆல்ரெடி கழுவி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க பாலாக்கீரையும் இதில் சேர்த்திக்கலாம். இதுக்கு மேலே மூடி போடாமல் கீரையை வேக வைக்கணும். அதே சமயம் அடியும் பிடிச்சிடக்கூடாது. இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு நல்லா வேக விட்டிங்கன்னா இந்த கலருக்கு கீரை மாறிடும், எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வரும். இந்த டைம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான Palakura Ullikaram ரெடி. சீரியஸ்லி இதோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் நல்லா நல்லா ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். ஸோ மறக்காம இந்த பாலக்குரா உள்ளிக்காரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.